வணக்கம். நற்றிணையின் 383வது செய்தி சேவை, ஜூன் 9, 2016 வைகாசி மாதம் 28ஆம் நாளில் நாளேடுகளில் வெளியாகியுள்ள முக்கிய செய்திகளை தொகுத்தளிப்பவர் அறிமுகம் சி. சசிகுமார். தமிழக செய்திகள். தமிழக அரசின் தலைமைச் செயலாளராக இருந்த ஞானதேசிகன் பணியிடமாற்றம் செய்யப்பட்டு புதிய தலைமைச் செயலாளர் பொறுப்பிற்கு ராம்மோகன் ராவ் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க தமிழக முதல்வர் ஜெயலலிதா வரும் 14ஆம் தேதி தலைநகர் புதுடெல்லி செல்கிறார். அதிமுக செய்தி தொடர்பாளர்களாக நாஞ்சில் சம்பத், CR Saraswati உள்ளிட்ட 14 பேரை நியமித்து கட்சியின் பொதுச் செயலாளரும் தமிழக முதல்வருமான ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் உள்ள டாஸ்மாக் கடையில் மேற்கொள்ளப்பட்ட கள ஆய்வு புள்ளி விவரங்களை வைத்து பார்க்கும் பொழுது தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகள் இயக்கப்படும் நேரம் மாற்றப்பட்டிருந்தாலும் விற்பனையில் பெரிய அளவில் தாக்கம் ஏதும் ஏற்படவில்லை என தெரிகிறது. அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகமும் அமெரிக்காவின் மினசோட்டா பல்கலைக்கழகமும் இணைந்து அரசு பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தும் நோக்கில் தொடங்கிய திட்டத்தின் சர்வதேச மாநாடு நேற்று கோவையில் தொடங்கியது. சாலையில் கிடந்த துணிப்பையில் ரூபாய் 4,90,700 கண்டெடுத்த பல்லடம் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் அதை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். சென்னை பட்டினப்பாக்கத்தில் கடல் நீர் புகுந்ததால் 27 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதில் பல வீடுகள் இருந்த சுவடே தெரியாமல் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. கடல் சீற்றம் தொடர்வதால் கடலோர பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இந்திய செய்திகள். தேசிய நெடுஞ்சாலைகளின் ஓரம் அமைந்துள்ள மதுக்கடைகளை அகற்ற அறிவுறுத்தி மாநில அரசுகளுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. பசுக்களை காப்பதற்கென்றே சிறப்பு அமைச்சகத்தை ஏற்படுத்திய வகையில் முதல் மாநிலம் என்று பெயர் பெற்ற ராஜஸ்தானில் பசுக்கள் நீர் மற்றும் வைக்கோல் இன்றி பரிதாபமாக தொடர்ந்து உயிரிழந்து வருகின்றன. தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கோரப்பட்டிருந்த தகவலுக்கு பதில் அளித்த RBI governor Raghuram Rajan இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர், அவர் இந்திய குடிமகன் என்று தெரியவந்துள்ளது. கேரளா மற்றும் லட்சத்தீவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. ஊழல் வழக்கில் சிபிஐயால் கைது செய்யப்பட்ட உள்துறை அமைச்சக சார்பு செயலாளர் ஆனந்த் ஜோஷிக்கு டெல்லியில் உள்ள சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் நேற்று ஜாமீன் வழங்கியது. காங்கிரஸ் அதிருப்தி எம்எல்ஏக்களுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டு தொடர்பாக உத்தரகாண்ட் முதல்வர் ஹரீஷ் ராவத்திடம் சிபிஐ அதிகாரிகள் நேற்று விசாரணை நடத்தினர். மும்பையில் கடந்த 2008 நவம்பரில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தானும் லஷ்கர் இ தொய்பாவுமே காரணம் என முதன்முறையாக சீனா பகிரங்கமாக தெரிவித்துள்ளது. உணவு தானிய விலையை கட்டுப்படுத்த மத்திய அரசு 13,000 டன் பருப்பு ரகங்களை இறக்குமதி செய்துள்ளது. அஜித் ஜோகி விலகி புதிய கட்சி தொடங்குவதால் கட்சிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என காங்கிரஸ் கருத்து தெரிவித்துள்ளது. அயல்நாட்டுச் செய்திகள். இந்தியாவில் மத சுதந்திரம், சிறுபான்மையினர் உரிமைகள், குடிமை சமூகத்தின் மீதான கட்டுப்பாடுகள் குறித்து பிரதமர் மோடியுடன் அமெரிக்க அதிபர் ஒபாமா விவாதிக்க அமெரிக்க நாடாளுமன்றத்தின் 18 உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வங்கதேசத்தில் இந்து அர்ச்சகர் ஒருவர் நேற்று படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அந்நாட்டைச் சேர்ந்த ஒரு பல்கலைக்கழகம் போதுமான தகுதி இல்லை என கூறி 25 இந்திய மாணவர்கள் வெளியேற உத்தரவிட்டுள்ளது. துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் போலீஸ் வாகனத்தை குறிவைத்து நிகழ்த்தப்பட்ட கார் வெடிகுண்டு தாக்குதலில் 11 பேர் உயிரிழந்தனர். சுமார் 2000 ஆண்டுகள் பழமையான சாமி சிலைகள் உட்பட 200க்கும் மேற்பட்ட கலைப்பொருட்களை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் அமெரிக்கா திருப்பி அளித்துள்ளது. ஆஸ்திரேலியாவை உலுக்கிய புயல் மற்றும் கனமழையால் டாஸ்மானியா மாகாணத்தில் பல்வேறு நகரங்கள் தண்ணீரில் மூழ்கின. இந்தியா அமெரிக்கா இணைந்து 6 புதிய அணு உலைகளை அமைப்பதற்கான பணிகள் உடனடியாக துவங்கும் என்று மோடி ஒபாமா சந்திப்பிற்கு பின் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதய அறுவை சிகிச்சைக்கு பின் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப் நேற்று வீடு திரும்பினார். வணிகச் செய்திகள். தங்கம் ஒரு கிராம் 2789 ரூபாய், வெள்ளி ஒரு கிராம் 43 ரூபாய். அனைத்து ரயில்களிலும் 2019ஆம் ஆண்டுக்குள் பயோ டாய்லெட் வசதி ஏற்படுத்தப்படும் என ரயில்வே வாரிய தலைவர் தெரிவித்துள்ளார். குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதத்தில் ரிசர்வ் வங்கி எந்த மாற்றமும் செய்யவில்லை. இதனால் வட்டி விகிதம் 6.5% நீடிக்கிறது. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு 7 காசுகள் உயர்ந்து ரூபாய் 66.90 காசுகளாக உள்ளது. விஜய் மல்லையாவுக்கு எதிராக GMR நிறுவனம் தொடர்ந்த செக் மோசடி வழக்கில் தீர்ப்பு தேதியை ஜூலை 5ஆம் தேதிக்கு ஹைதராபாத் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. பங்குச்சந்தையில் தொழிலாளர்களின் PF நிதி முதலீட்டை அதிகரிப்பது தொடர்பாக விரைவில் முடிவு செய்யப்படும் என மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் பண்டாரு தத்தாத்ரேயா கூறியுள்ளார். புற்றுநோய், சர்க்கரை நோய், ரத்த அழுத்த நிவாரணை உட்பட 56 அத்தியாவசிய மருந்துகளுக்கு விலை உச்சவரம்பை மருந்து விலை கட்டுப்பாட்டு ஆணையம் நிர்ணயித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பாகிஸ்தான் இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் ஜூனைத் கான் இங்கிலாந்தில் நிரந்தரமாக குடியேறி இங்கிலாந்து அணிக்கு ஆட பரிசீலித்து வருகிறார். இந்திய அணி பயிற்சியாளர் பதவிக்கு கடும் போட்டி காணப்படுகிறது. சந்தீப் பட்டேல், ரவி சாஸ்திரி, பல்விந்தர் சிங் சாந்துவை தொடர்ந்து வெங்கடேஷ் பிரசாத்தும் விண்ணப்பித்துள்ளார். ஜிம்பாப்வே தொடரில் பங்கேற்கும் இந்திய அணியினருக்கு ரோஹித் சர்மா வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையில் வரும் நவம்பர் 24 அடிலைட்டில் துவங்கும் மூன்றாவது டெஸ்ட் பகலிரவு போட்டியாக நடத்தப்பட உள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முத்தரப்பு ஒருநாள் தொடரின் லீக் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி 47 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஊக்கமருந்து விவகாரத்தில் சிக்கிய ரஷ்ய டென்னிஸ் வீராங்கனை ஷரபோவாவுக்கு 2 ஆண்டு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்தில் நடக்கும் ATP Ricoh open tennis தொடரின் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, பிரான்சின் நிக்கோலஸ் மகுத் ஜோடி முன்னேறியது. யூரோ கோப்பை பயிற்சிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஸ்பெயின் அணி சொந்த மண்ணில் குட்டி அணியான ஜார்ஜியாவிடம் விழுந்தது.
ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் தொடரின் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் இந்தியாவின் சைனா வெற்றி பெற்றார். இந்திய பாராலிம்பிக் கமிட்டி மீதான தடை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. நியூயார்க்கில் உள்ள ஒரு தெருவுக்கு மறைந்த குத்துச்சண்டை ஜாம்பவான் முகமது அலி பெயர் சூட்டப்பட்டுள்ளது. திரைச்செய்திகள். ஜல்லிக்கட்டுக்கு எதிராக எந்த கருத்தும் தன்னிடம் இல்லை என்று விஷால் தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். உதவி இசையமைப்பாளர் கோவர்த்தனுக்கு நிதியுதவி அளித்ததற்காக முதல்வர் ஜெயலலிதாவுக்கு இசையமைப்பாளர் தேவா நன்றி தெரிவித்திருக்கிறார். சாம் ஆண்டன் இயக்கத்தில் ஜி.வி. பிரகாஷ் நடித்திருக்கும் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு திரைப்படம் ஜூன் 17ஆம் தேதி வெளியாக உள்ளது. AR Murugadoss இயக்கவிருக்கும் படத்தில் மகேஷ் பாபுவுக்கு வில்லனாக SJ Surya ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருக்க வைத்து சோதனை நடத்திய விவகாரத்தில் விமான நிலைய அதிகாரிகள் இசைஞானி இளையராஜாவிடம் மன்னிப்பு கேட்டனர். இத்துடன் நற்றிணையின் இன்றைய செய்தி சேவைகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.